யாரை வேணாலும் வச்சு கேச முடிக்க சொல்றாங்க. நான் முடிக்கிறேன். இங்க இருந்து போறதுக்குள்ள மொத்த பேர்த்தையும் முடிக்கிறேன்.
பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் அனைவரையும் காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. வெறும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி மட்டும் அந்த birthday party போல, விடுதியில் தங்கியிருந்த ஒரு சில மாணவிகளும் கலந்து கொண்டதாக தகவல் இருக்கு. அப்ப அதெல்லாம் யாருன்னு விசாரிக்கணும் தான் நாங்க சொல்றோம். நீங்கள் சின்ன சேலத்துக்கு சென்று வழக்கு பதிவு செய்யுங்கள் அப்படி என்று ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாருன்னா அப்ப எவ்வளவு அதிகார பீடமாக சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி இருக்கும். நடந்த ஒரு சம்பவத்தை அது பொய்யுங்கிறான்னா அவன் எவ்வளவு அயோக்கியத்தனமா இருப்பான். நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அப்படி நடக்கலன்னா பிரகாசனும் அஜித்தும் எதுக்கு வந்து காவல் நிலைய புகார் கொடுக்குறாங்க? உண்மைக்கு புறமான புகார் கொடுக்க முடியாதுங்க. நடக்காத ஒரு சம்பவத்தை வந்து பத்திரிகையாளர், நான் கேள்வி எழுப்புறேங்க, சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிட்டாங்களா? அதுக்குள்ளயும் அதுக்கான எவிடன்ஸ் காட்டுங்க. நீங்க மறுசீரமைப்பு பண்றதுக்கு கோடி கணக்குல செலவாகுங்கிறீங்க. கோடி கணக்கு உங்க பணம் எங்க இருந்து வச்சு யார் கொடுத்தா பணம்? எந்த அரசியல் கட்சி உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கு? நான் கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்ல வர சொல்லுங்க. கார்த்திக் பிள்ளை வர சொல்லுங்க. பிறந்தநாள் கொண்டாட்ட சிசிடி வெளியிட்டா உங்களுக்கு என்ன? அந்த அந்த நிகழ்வுல கலந்து கொண்ட அரசியல் கட்சி பிரபலங்கள் யார் யாரு? பனிரெண்டாம் தேதி இரவு சக்தி மெட்ரிகுலேஷன் ஃபார்ம் ஹவுஸில் நடந்த birthday party யில் கலந்து கொண்ட அரசியல் கட்சி பிரபலங்கள் யார் யாரு சொல்லுங்க. பள்ளிக்கூடம் நடத்துறாங்களா, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணை வீடு நடத்துறாங்களா? இப்ப ஃபார்ம் ஹவுஸ்ல என்னென்ன அறை இருக்கு, எத்தனை அறை இருக்கு? இப்ப அதெல்லாம் பள்ளி சீரமைப்புங்க பேர்ல அதெல்லாம் இடிச்சு அந்த அறையெல்லாம் மாத்திடுவாங்க. சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளர் ரவிக்குமார் ஆபீஸ் அறை இருக்குல்ல, அந்த அறைக்குள்ளே இரண்டு பெட்ரூம் இருக்குன்னு சொல்லி தகவல் இருக்கு. அந்த இரண்டு பெட்ரூம் மாத்திடுவாங்க. என்ன நீங்க பிரகாசனன் தாக்கப்பட்டது முழுக்க முழுக்க யுவராஜனுடைய கைக்கூலி கூலிப்படை தான் தாக்கியிருக்கு. கோகுல்ராஜ் கொலை வழக்கில் உள்ள யுவராஜனுடைய கூலிப்படை தான் அவரை தாக்கியிருக்கு. சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளாளர் ரவிக்குமாருடைய தம்பி அருண் பிரகாஷ் இருக்கான்ல, அருண் பிரகாஷும் யுவராஜும் நண்பர்கள். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே கோகுல்ராஜ் கொலை நடந்த சூழலில் கூட அவன் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தங்கியிருந்தான். தாயார் செல்வி அவர்களுக்கு அரசு காவல் பாதுகாப்பு கொடுக்கணும், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏனென்றால் அவர்கள் உயிருக்கு கட்டாயம் ஆபத்து.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த malin அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி. இரண்டாவது முறையா நம்ம நேர்காணல்ல சந்திக்கிறோம். கடந்த முறை பாத்தீங்கன்னா அந்த கள்ளக்குறிச்சி மாணவி தொடர்பான விஷயம் குறித்து நம்ம பேசியிருந்தோம்.
கண்டிப்பா
தற்போது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அண்மை தகவலும் வந்திருக்கு. இப்ப நேற்று வந்து இறந்த மாணவியினுடைய தாயார் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசக்கூடிய ஒரு வீடியோ வந்து நேற்று முக்கியமான ஒரு தொலைக்காட்சியில வந்து பகிர்ந்து கொண்டாங்க. அதுல வந்து எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது குறித்து அவங்க அம்மா வந்து அந்த தோழிகள்கிட்ட கேட்கறாங்க. அந்த அந்த பெண் குழந்தைகள் சொல்றாங்க, இது மாதிரி விளையாட்டுலாம் இருந்தா அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வர்றதை நம்ம பாக்குறோம். அதை தாண்டி மற்ற என்ன விஷயங்கள் பேசுனாங்கிறது ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கு. ஏன்னா அங்க ரொம்ப அந்த கூட்டத்துல நம்ம சரியால உள்வாங்க முடியல. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அந்த அம்மா வந்து முதல்ல வந்து நம்ம யாரையுமே சந்திக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இது வந்து லீக் செய்யப்பட்டு வேற ஒரு கோணத்தை வந்து மறுபடியும் வந்து நினைக்க தோணுது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
கொண்டு வர மரணம் அடைந்து மூன்று மாதம் ஆயும் இன்றைக்கு இந்த செய்தி பேசும் பொருளாக இருப்பதற்கு காரணம் மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது என்பதுதான். நான் தொடர்ந்து மரணத்திலிருந்து தொடர்ந்து வலியுறுத்துவது என்னவென்றால், ஸ்ரீமதியினுடைய உடன் படித்த மாணவிகளை காவல்துறையாவது cbcid விசாரணைக்குள் கொண்டு வரணும் தான். உடன் தங்கியிருந்த பனிரெண்டாம் தேதி இரவு தங்கியிருந்த அந்த அறையில் இருந்த மாணவிகளும், அதன் பிறகு பள்ளிகளில் அந்த பிளஸ் டூ பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் அனைவரையும் காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. இதை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் பனிரெண்டாம் தேதி இரவு sakthi matriculation பள்ளியில் அந்த birthday party நடந்ததாக ஒரு தகவல் இருக்கு. அந்த தகவல் அடிப்படையில் தான் நாம் இதை சொல்லுகிறோம். birthday party யில யாரெல்லாம் கலந்து கொண்டாங்க, அந்த இரவுல உடன் படித்த மாணவிகள் யாரும் கலந்து கொண்டார்களா, இல்ல அறையில் தங்கியிருக்கும் விடுதியில் தங்கியிருக்கும் மாணவிகள் யாரும் கலந்து கொண்டார்களா? அப்படி கலந்து கொண்டால் அவர்களிடம் விசாரித்தால் உண்மைகள் வெளிவரும் தான் நாங்க வலியுறுத்துறோம். அப்படி ஒரு தகவல் இருக்கிறது. ஏன்னா வந்து வெறும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி மட்டும் அந்த birthday party போல, அந்த விடுதியில் தங்கியிருந்த ஒரு சில மாணவிகளும் மா கலந்து கொண்டதாக தகவல் இருக்கு. அப்ப அதெல்லாம் யாருன்னு விசாரிக்கணும் தான் நாங்க சொல்றோம்.
இல்ல இப்போ நீங்க இல்ல இன்னொன்னு நீங்க பேசும்போது சொன்னீங்கல்ல, இது மாதிரி அஹ் cbcid வந்து அந்த குழந்தைகளையும் விசாரிக்கணும், தோழிகளையும் விசாரிக்கணும்னு சொல்லி.
இன்னொன்று,
ஆல்ரெடி காவல்துறை விசாரிச்சிருக்காங்களே, விசாரிச்சு அவங்க வந்து
இரண்டு மாணவிகளை இரண்டு மாணவிகளை விசாரிச்சிருக்காங்க. இரண்டு மாணவிகளை cbcid விசாரிச்சிருக்காங்க.
ம்
அது எப்படின்னா வந்து அந்த இரண்டு மாணவிகளும் பள்ளி sakthi matriculation பள்ளி நிர்வாகம் கொடுத்து அனுப்பிய தகவல் அடிப்படையில் தான் இரண்டு மாணவிகளும் ஒப்பிச்சிருக்காங்க, வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க.
ம்
sakthi matriculation பள்ளி நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கோ அதை தான் அவர்கள் வாக்குமூலமாக பதிவு செய்திருக்கிறார்கள் cbcid. நாம் என்ன சொல்றோம்னா, நீங்க அந்த அறையில பன்னிரெண்டாம் தேதி இரவு srimathi மரணம் நடந்த தருவாயிலிருந்து அந்த பகல் வரைக்கும், பதிமூணாம் தேதி பகல் வரைக்கும் அந்த விடுதியில் தங்கியிருந்த மாணவிகளை அனைவரையும் விசாரிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, உடன் படித்த மாணவிகளுக்கு தகவல் தெரியும், தெரியாம இருக்காது. ஏனென்றால் இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து சந்தேகங்கள் கிளம்பி கொண்டே இருக்கு. இறந்து மூன்று மாதம் ஆகியும் இன்றும் அது ஒரு பேசும் பொருளாகவும் அது ஒரு சந்தேக மரணமாகவும் நிகழ்வதற்கு காரணம் என்னவென்றால் அது உண்மையாக பாலியல் படுகொலையாக இருக்கிறது. நீங்க மூத்த பத்திரிகையாளர், நக்கீரன் இதழ் செய்தியாளர், மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள் கள்ளக்குறிச்சியில் தாக்கப்பட்டுள்ளார் குண்டர்களால், சக்தி மெட்ரிகுலேஷன் குண்டர்களால் தாக்கப்பட்டுள்ளார். அவர் தாக்கப்பட்டுள்ள காரணம் என்ன தெரியும்ல? இப்ப ஒரு பத்திரிகையாளர், செய்தியாளர் ஒரு செய்தி சேகரிக்கிறதுக்கு புகைப்படம் எடுப்பதற்கு போவாங்க, அது யதார்த்தம் தான். அதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் புகைப்பட கலைஞர் அஜித்தையும் அண்ணன் பிரகாஷ் பத்திரிகையாளர் பிரகாஷையும் தாக்குவதற்கான சேசிங் சேசிங் பண்ணி தாக்குவதற்கான காரணம் என்ன? இரண்டாவது, தாக்குதல் நடத்தி அவர்கள் ரத்த காயம் ஏற்படுத்தியவுடன் காவல் நிலையத்துக்கு சென்றவுடன் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ய முடியாது, நீங்கள் சின்ன சேலத்துக்கு சென்று வழக்கு பதிவு செய்யுங்கள் அப்படி என்று ஒரு காவல்துறை அதிகாரி சொல்றாருன்னா அப்ப எவ்வளவு அதிகார பீடமாக சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி இருக்கும். கள்ளக்குறிச்சியை ஒட்டி இருக்கும் சுற்று வட்டத்தில் இருக்கும் அனைத்து காவல் நிலையமும் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு கட்டுப்பட்டதாக இருக்கிறது.
சார் இன்னொன்னு, இப்ப நான் சின்ன ஒரு குறுக்கீடு.
ஆகையால் தான்
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, ந- நக்கீரன் பிரகாஷ் வந்து தாக்கப்பட்டது தொடர்பாக இப்போ ஒரு செய்தி, அதாவது நம்ம கார்த்திக் பிள்ளை வந்து ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறாப்ல அவருடைய வீடியோல. என்ன கொடுக்குறாருன்னா, நக்கீரன் பிரகாஷை வந்து அடிக்கவே இல்லை அவங்க. ரெண்டாவது வந்து அந்த பல்லு உடைஞ்சது இல்லையா, அந்த பல்லு வந்து உடைஞ்சிருந்ததுன்னா ரத்தம் வந்திருக்கும், வந்து உதடு வீங்கி இருக்கும், அது மாதிரிலாம் எதுவுமே நடக்கல, இது வந்து டாக்டர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாரு. இவங்களா வந்து ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து அவரு கொடுக்குறாப்ல.
ஏங்க ஒரு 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 சேட்டலைட் சேனல், ஒரு சேனல் வந்து அதை நேரடி ஒளிபரப்பிருக்காங்க, அதை செய்தி ஆக்கியிருக்காங்க. அவர் சேசிங் பண்ணது, காரை திறந்து காரை உடைக்கிறது, அந்த புல்லட்ல வந்த ராஜ்குமார்ங்கிறவன் வந்து காரை வழிமறிக்கிறது, சட்டையை பிடிச்சி இழுக்கிறது, அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கிறது சொல்றதெல்லாம் ஆடியோவாக வீடியோவாக விசுலா வந்து ஊடகத்துல இருக்கு. அதை பார்த்துக்கணும். கார்த்திக் பிள்ளை முத யார்? அவர் பத்திரிகையாளரா, இல்ல வந்து ஊடகவியாளரா, இல்ல ஒரு கட்சியை சார்ந்தவரா? அவர் முத யாரு? இல்ல சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு ஆதரவா பேசுறேன்னு சொல்ல சொல்லுங்க அவரை. அவன் முழுக்க முழுக்க அயோக்கியத்தனமா பணத்தை வாங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான் கார்த்திக் பிள்ளை. நடந்த ஒரு சம்பவத்தை அது பொய்யுங்கிறானா அவன் எவ்வளவு அயோக்கியத்தனமா இருப்பான். நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அப்படி நடக்கலைன்னா பிரகாசனும் அஜித்தும் எதுக்கு வந்து காவல்துறைக்கு காவல் நிலையத்துக்கு போறாங்க, காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்குறாங்க?
உண்மைக்கு புறமான புகார் கொடுக்க முடியாதுங்க. நடக்காத ஒரு சம்பவத்தை வந்து பத்திரிகையாளர் அவரு
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா அவர் என்ன சொல்றாருன்னா அடிக்க வந்தது வரைக்கும் உண்மைன்ட்டாரு. ஆனா வந்து அந்த காயம் பட்டது, பல்லு உடைஞ்சதெல்லாம் வந்து கிடையாது, இவங்களா ஒரு விஷயத்த வந்து முன்வைக்கிறாங்க, அது சித்தரிக்கப்பட்டவை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றாப்ல.
நான் என்ன சொல்றேன், அவரே சொல்றாருல, அடிக்க வந்தத உண்மைன்னு சொல்றாருல, அது தப்பு தானே?
ஆமா. ம்.
அடிக்க வந்த வரைக்கும் உண்மைன்னு இருக்காங்க, அப்புறம் என்ன அதுல வந்து வக்காலத்து வாங்குற?
ம்.
அடிக்க வந்ததே தப்புங்கிறோம், வண்டியை மறிச்சு தப்புங்கிறோம், ஒரு சேசிங் பண்ணி வண்டியை விரட்டுறது தப்புங்கிறோம். அப்ப நீ ஏன் என்ன காரணத்துக்கு நீ விரட்டுற? நீ யார் விரட்டுறதுக்கு? புகைப்படம் எடுக்கக்கூடாதா பள்ளிக்கூடத்தை? ஜனநாயக உரிமை இல்லையா? நீங்க மறுசீரமைப்பு பண்றீங்க, சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியை மறுசீரமைப்பு பண்றீங்க. மறுசீரமைப்பு பண்றதுக்கு உங்களுக்கு பெரிய தொகை பணம் எங்க இருந்து வந்தது? இன்சூரன்ஸ் அதுக்குள்ளே உங்களுக்கு கிளைம் பண்ணி கொடுத்தாங்களா பள்ளிக்கூடத்துக்கு? நான் கேள்வி எழுப்புறேங்க, சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிட்டாங்களா அதுக்குள்ளேயும்? அப்ப அதுக்கான எவிடன்ஸ் காட்டுங்க. நீங்க மறுசீரமைப்பு பண்றதுக்கு கோடி கணக்குல செலவாகுங்கிறீங்க. கோடி கணக்கு உங்க பணம் எங்க இருந்து வச்சு? யார் கொடுத்தா பணம்? எந்த அரசியல் கட்சி உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கு? நான் கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்ல வர சொல்லுங்க. கார்த்திக் வர சொல்லுங்க. நீங்க மறுசீரமைப்பு பண்றதால போய்
இல்ல இப்ப நீதிமன்றம் இல்ல நீதிமன்றம் நீதிமன்றம் வந்து அனுமதி கொடுத்திருக்கு பள்ளியை சீரமைப்பதற்கு. அவங்க வந்து மாணவர்கள் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் படிக்கிறாங்க, திரும்ப வந்து அவங்கள வந்து அந்த பள்ளியில அமர்த்தணும் அப்படிங்கும் போது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கெடு கொடுத்து நாற்பத்தஞ்சு நாள்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாத்தையும் வந்து படிக்க வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க வந்து இதை பண்றாங்க.
நீதிமன்றம்,
அதை வந்து இவங்க வந்து எடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க, வீடியோ போட்டோ எல்லாம் எடுக்க வேண்டாம்னு சொல்றாங்க. அதை மீறி இவங்க எடுக்க போறாங்க, அதனால இது ஒரு பிரச்சனையா நடக்குது.
நாங்கள் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் எது நடந்தாலும் எடுப்போம்.
ம்.
ஏனென்றால் மறுசீரமைப்புங்கிற பேர்ல பல தடயங்களை அளிக்கிறாங்க, பல தடயங்களை அளிக்கிறாங்க மறுசீரமைப்பு பேர்ல. அங்க உள்ள இருக்க எவிடன்ஸ் அளிக்கிறாங்க. நாங்கள் இன்னும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இன்னும் நிறைய இருக்குங்க. பன்னிரெண்டாம் தேதி இரவு birthday party, பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் எடுக்கப்பட்ட சிசிடிவி கேமராவை நாங்க இன்னும் கேட்டுட்டு இருக்கோம், தரமாட்டாங்க. எல்லா சிசிடிவி பொது வெளியிடுறீங்களா? ஏன் அந்த birthday party சிசிடிவி வெளியிட மாட்டீங்க? பிறந்தநாள் கொண்டாட்டம் சிசிடிவி வெளியிட்டா உங்களுக்கு என்ன? அந்த அந்த நிகழ்வுல கலந்து கொண்ட அரசியல் கட்சி பிரபலங்கள் யார் யாரு? பனிரெண்டாம் தேதி இரவு சக்தி மெட்ரிகுலேஷன் ஃபார்ம் ஹவுஸில் நடந்த birthday party யில் கலந்து கொண்ட அரசியல் கட்சி பிரபலங்கள் யார் யாரு சொல்லுங்க, வெளியே கொண்டு வாங்க.
இல்ல கண்டிப்பா அது வெளியே இல்ல அது கண்டிப்பா வெளியே கொண்டு வரணும்.
நீங்க தூக்கிட்டு போன காட்டுறீங்க,
அது வேலை ஒருவேளை அது மாதிரி நடந்திருந்தா கண்டிப்பா வெளியே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய முகத்திரை கண்டிப்பா கிழிக்கப்படும்ங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா
அதெல்லாம் மறைக்கிறது இல்ல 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 சார், அதெல்லாம் மறைக்கிறது தான் செய்யறாங்க மறுசீரமைப்பு.
ம்.
நீங்க ஃபார்ம் ஹவுஸ் பள்ளிக்கூடம் இருக்கு, பள்ளிக்கூடத்துக்குள்ள இருக்கு ஃபார்ம் ஹவுஸ் எதுக்கு? பள்ளிக்கூடம் நடத்துறாங்களா, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணை வீடு நடத்துறாங்களா? இப்ப ஃபார்ம் ஹவுஸ்ல என்னென்ன அறை இருக்கு, எத்தனை அறை இருக்கு? இப்ப அதெல்லாம் பள்ளி சீரமைப்புக்கு பேர்ல அதெல்லாம் இடிச்சு அந்த அறையெல்லாம் மாத்திடுவாங்க. சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி தாளர் ரவிக்குமார் ஆபீஸ் அறை இருக்குல்ல, அந்த அறைக்குள்ளே இரண்டு பெட்ரூம் இருக்குன்னு சொல்லி தகவல் இருக்கு. அந்த இரண்டு பெட்ரூம் மாத்திடுவாங்க, ஒரே அறையை வச்சிருவாங்க.
நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீங்க மறுசீரமைப்புங்கிற பேர்ல பள்ளிக்கூடத்தை டோட்டலா சேஞ்ச் பண்றீங்க. அப்ப இதுக்கு இதற்கு பணம் எங்கிருந்து வந்தது? இன்சூரன்ஸ் கம்பெனி பணம் கொடுத்தானா? அப்ப இதை கேட்கிறோம்ல. நீங்க ஒரு குழந்தை இறந்து இன்னும் அந்த குழந்தைக்கு சரியான நீதி கிடைக்காமல் போராடிக்கிட்டு இருக்கு ஸ்ரீமதியினுடைய தாயார் செல்வி அவர்கள். ஆனால் அந்த செல்வி அவர்களை இந்த கார்த்திக் பிள்ளை என்ன சொல்றான்னா, அவர் இரண்டு கணவருக்கு பிறந்த பிறந்ததாக தகவல் சொல்றான். இன்சில் மாறுதுங்கிறான். செல்வி அவர்களை தகாத வார்த்தையால் கொச்சப்படுத்துறான். சொல்ல முடியல, நான் கூசுது. ஒரு தாய் தன்னுடைய குழந்தை இறந்து போராடி கொண்டிருக்கும் போது ஒரு தாயை வந்து ஒரு தவறா சொல்லக்கூடாதுல்ல, அப்படி சொல்லி கார்த்திக் பிள்ளை சொல்லிக்கிட்டு இருக்கான். இது இதெல்லாம் அயோக்கியத்தனம். இந்த அயோக்கியத்தனத்தை தான் நாங்கள் முக முகத்திரை கிழிக்கிறோம். நீங்க பிரகாசனை தாக்கப்பட்டது முழுக்க முழுக்க யுவராஜனுடைய கைக்கூலி கூலிப்படை தான் தாக்கியிருக்கு. கோகுல்ராஜ் கொலை வழக்கில் உள்ள யுவராஜனுடைய கூலிப்படை தான் அவரை தாக்கியிருக்கு.
இல்ல, அதுக்கு ஏதாவது நம்மளுக்கிட்ட ஆதாரம் இருக்கா?
ஏனென்றால்
அதுக்குண்டான விஷயங்கள் எதுவும் நம்ம கிட்ட இருக்கா?
இருக்கு அருண் பிரகாஷ் இருக்கான்ல, sakthi matriculation பள்ளி தாளாளர் ரவிக்குமாருடைய தம்பி அருண் பிரகாஷ் இருக்கான்ல, அருண் பிரகாஷும் யுவராஜும் நண்பர்கள்.
ஆ.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே கோகுல்ராஜ் கொலை நடந்த சூழலில் கூட அவன் sakthi matriculation பள்ளி தங்கியிருந்தான் யுவராஜ். அவனுக்கு அடைக்கலம் கொடுத்தவர் ரவிக்குமார், சாந்தி. இது சொல்றாங்க, உண்மையை சொல்றப்ப இல்லைன்னு சொல்லி சொல்ல மாதிரி சொல்லுங்க. sakthi matriculation பள்ளி தாளர் ரவிக்குமாரும் யுவராஜும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு, ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கள்ளக்குறிச்சியை ஒட்டிய பகுதிகளில் தீரன் சின்னமலை பேரவை என்கிற பெயரில் கொடியேற்று நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். யாரு? அருண் பிரகாஷ், ரவிக்குமார், யுவராஜ். இதுக்கு ஆதாரம் இருக்கு.
ம்.
சும்மா போற போக்குல வந்து கார்த்திக் பிள்ளை மாதிரி நான் பொய் சொல்ல மாட்டேன், எனக்கு அவசியம் இல்லை. நான் அறம் சார்ந்து பேசுறேன். srimathi மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது. இந்த சந்தேகத்தை விளக்க வேண்டிய cbcid, போலீஸ், காவல்துறை எல்லாம் sakthi matriculation பள்ளிக்கு ஆதரவா இருக்கு. நான் உண்மையை சொல்றேன். ஏனென்றால் பனிரெண்டு மணி நேரத்தில் ஒரு வழக்கு விசாரணை முடித்து நீதிமன்றத்தில் cbcid ஒப்படைக்கிறார்கள் ரவிக்குமாரி, சாந்தி உள்ளிட்டவர்களை. இப்படிதான் எல்லா வழக்கிலையும் அக்யூஸ்ட் ஒப்படைப்பாங்களா? ஒரு நாள் என்றால் இருபத்தி நான்கு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் விசாரணை முடிந்து முடிந்தால் ஒப்படைப்பாங்க கோர்ட்ல. ஆனால் பனிரெண்டு மணி நேரத்து விசாரணைக்கு காரணம் என்ன? ரவிக்குமாரும் சாந்தியும் அவ்வளவு அவசரமாக நீதிமன்றத்தில் ஒப்படைப்பதற்கான காரணம் என்ன? யாருடைய பிரஷர்? இந்த கேள்வி இருக்குல்ல, கேள்வி அடிக்கிட்டே போலாம். ஆனால் பிரகாஷ் அவர்கள் தாக்கப்பட்டது ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட சவால், பத்திரிகையாளர்கள் அச்சுறுத்தப்படுவதற்கான சவால். தொடர்ந்து பத்திரிகையாளர்களை எது வேணாலும் செய்யலாம் என்பதுதான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. நீங்க sakthi matriculation பத்தி யாரும் பேசக்கூடாது, யாரும் எழுதக்கூடாது, என்பதற்கான நடந்த தாக்குதல் தான் இது.
இல்ல, அதுதான் நான் கேட்க வந்தேன் அதுதான் நான் கேட்க வந்தேன்.
ஏனென்றால்
இதற்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா சாவித்திரி கண்ணன் வந்து கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் செய்யப்பட்ட அவர் வந்து பள்ளிக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு பல்வேறு கருத்துக்களை வந்து சந்தேகங்களை தொடர்ந்து எழுப்பிட்டே வந்தார். தற்போது நக்கீரன் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா களத்துல நின்று தொடர்ந்து பள்ளிக்கு எதிராகன்ட்டு சொல்ல முடியாது, உண்மைக்கு நமக்கு வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து அவங்க வந்து முன் முயற்சி பண்ணி தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. முதல்ல கைது தொடங்கி இப்ப வந்து ஒரு அடிதடி தாக்குதல் வரைக்கும் வந்துருச்சு. அப்படிங்கும் போது இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது? பத்திரிகையாளர்கள் மீது இது மாதிரி தொடர்ச்சியான இதே மாதிரி சம்பவங்கள் நடந்தா அடுத்து எங்க போய் கொண்டு நிக்கும்?
இது முழுக்க முழுக்க நான் பகிரங்கமாக சொல்கிறேன், அரசியல் கட்சியினுடைய அதிகாரங்களை பயன்படுத்துவதுதான் சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய வேலை. ஆளுங்கட்சி உயர் அதிகாரிகளை, காவல்துறை உயர் அதிகாரிகளை தன் நட்பு வட்டத்தில் வைத்துக் கொண்டுதான் இவர் இப்படி செய்கிறார். ரவிக்குமாரும் அருண் பிரகாஷும். அருண் பிரகாஷ் கூலிப்படை தலைவனாக செயல்படுறாரு. ஏனென்றால் நான் பகிரங்கமா சொல்றேன், கிராமத்திற்கு செல்வி குடியிருக்கும் அந்த கிராமத்திற்கு நம்பர் பிளேட் இல்லாம வண்டி உள்ள போகுது, போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வராங்க. ரெண்டாவது, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, முதலில் தாயார் செல்வி அவர்களுக்கு அரசு காவல் பாதுகாப்பு கொடுக்கணும், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏனென்றால் அவர் உயிருக்கு கட்டாயம் ஆபத்து இருக்கு. இரண்டாவது, கீர்த்திகா, கீர்த்திகா அவர்களுக்கும் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. கீர்த்தியாவுடைய தந்தை ஹைகோர்ட் ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணியிருந்தாரு, என் மகளின் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் மூன்று நாட்கள் கழித்து கீர்த்திகா அப்ப எனக்கு ஒன்றும் இல்லை என்று தகவல் சொல்றாங்க. அப்ப சிறைக்குள்ள மிரட்டப்பட்டதுக்கு காரணம் என்ன? ஒண்ணு. ரெண்டாவது, கீர்த்திகாவை cbcid மறு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் நீதிமன்ற அனுமதியோட. ஏன்னா பல உண்மைகள் அவங்கள்ட்ட இருக்கு. இன்றைக்கு மரணத்துக்கு பிறகு மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் விடுதிகள் முறையாக பயன்படுத்துகிறதா என்றால் பயன்படுத்துவதற்கான முயற்சியில் இருக்காங்க. மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் ஆசிரியர்கள் இன்றைக்கு ஒழுங்காக செயல்படுகிறார்கள். மரணத்துக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க நான் இது ஒரு ஆய்வுல சொல்றேன். ஏனென்றால் சக்தி மெட்ரிகுலேஷன் தாளர் ரவிக்குமார் ஆசிரியர்களிடம் பிளேபாய நடந்து கொள்வார் என்று சவுக்கு சங்கர் சொன்னாரு. அப்ப ஆசிரியர்களிடமே பிளேபாய் நடந்து கொள்ளும் ஒரு அயோக்கியன் ரவிக்குமார் ஓ இல்ல மற்ற படிக்கும் மாணவிகளிடம் எப்படி நடந்திருப்பான்? இதுதான் கேள்வி வைக்கிறோம். நாங்க போற போது எதையும் சொல்ல, அவர்கள் சொன்ன தகவலை தான் நாங்க சொல்றோம், அதை தான் விசாரிக்க சொல்றோம். காவல்துறையும் cbcid விசாரணையும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத தனத்தை உருவாக்குது. தாயாரை தொடர்ந்து அவர்களுக்கான அச்சுறுத்தல் நடவடிக்கை இருக்குல்ல, கிராமத்துக்கு போறது, ரோட்ல வண்டியில சேஸ் பண்றது, இப்படி நடக்குது. நேற்று கூட தாயார் என்னிடம் தொலைபேசியில் உரையாடினார். அவர் சொல்லும் போது எனக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு. தாயார் செல்வி அவர்கள் அவ்வளவு உண்மையான தகவலை சொல்றாங்க. அப்ப இங்க இருக்கிற அதிகாரிகள், ஆளுங்கட்சியில் இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்கை பல கோணங்கள் திசை திருப்பதற்கான முயற்சியில் இருக்காங்க. இதை தான் விடுதலை செய்து கண்டிக்கிறோம். தமிழக அரசு செல்வி அவர்களுக்கு போலீஸ் காவல் பாதுகாப்பு வழங்கணும் தான் எங்களுடைய கோரிக்கை.
கண்டிப்பா சார், கண்டிப்பா அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்ம நம்புவோம். நான் இன்னொரு விஷயம், இந்த இப்ப நடக்கக்கூடிய அந்த வ- வழக்கானது இப்போ சரியான திசையில தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க, இல்ல கூடுதல் கவனம் வந்து எல்லா தரப்பட்டிலிருந்தும் நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, இன்னும் சரியான விசாரணை போகலங்கிறோம். சரியான விசாரணை போகல. ஏனென்றால் நீங்கள் சரியான விசாரணை பாதையை பத்திரிகையாளர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் அவர்கள் தாக்கப்பட்டது வன்மையான கண்டனத்துக்கு உட்பட்டதுதான். ஏனென்றால் மரணத்தில் பல சந்தேகங்கள் இருப்பதில் தாக்கப்பட்டதற்கும் மரணத்துக்கும் ஒரு நேர்கோடு இருக்கு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா தாக்க மாட்டாங்கல்ல. நீங்க பத்திரிகையாளர் தாக்குற வரைக்கும் ஒரு கொலைவெறி தாக்குதல் போகுதுன்னா அப்ப அந்த மரணத்தில் சந்தேகம் இருக்கு சொல்றோம். அப்ப அதை தான் காவல்துறை முறையா விசாரிக்கணும். காவல்துறை cbcid இந்த வழக்கை பல கோணங்களில் விசாரிக்க வேண்டும் தான் எங்களோட கோரிக்கை. அவங்க ஒரே கோணத்துல போறாங்க. பள்ளிக்கூடத்தை காப்பாற்றும் நோக்கத்தில் தான் cbcid செயல்படுகிறது. நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க பள்ளியில் படித்து உடன் படித்த மாணவிகள் விசாரிங்க, அந்த அறையில் தங்கியிருந்த மாணவிகள் விசாரிங்க. இரண்டாவது, குடும்பத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குங்க cbcid.
கண்டிப்பா. நான் இறுதியா இன்னொரு விஷயம், நீங்க சவுக்கு சங்கர்னு சொன்னனால நம்ம அதை பத்தி கேட்டுருவோம். இப்ப அண்மையில அவர் வந்து கைது செய்யப்பட்டு ஒரு ஆறு மாத சிறை தண்டனை அப்படிங்கிற வரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அஹ் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு நல்ல விஷயம் நீங்க பாக்குறீங்களா?
இல்ல, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கொடுத்த தீர்ப்பு வந்து தவறானது. அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. ஏன்னா யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அஹ் மக்களாட்சி முறைதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு, மன்னராட்சி முறை நடக்கல. அப்ப மன்னராட்சி மாதிரி அஹ் நீதிபதிகள் செயல்படக்கூடாது. ஏன்னா மக்களாட்சி உட்பட்டதுதான் நீதிமன்றங்களும் வருகிறது. ஆகையால் அந்த தீர்ப்பு முறையானதல்ல. ஆனால் சவுக்கு சங்கர் போன்றவர்களுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தாதான் அவர் இனிமேல் ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு அறம் சார்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு ஏற்படும் என்றுதான் இந்த தீர்ப்பை நான் பாக்குறேன். அப்படி
கண்டிப்பா சார், நம்ம அடுத்த நேர்காணல்ல இன்னும் கொஞ்சம் விரிவா பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
கண்டிப்பா. நன்றி நன்றி நன்றி.